tubetamil நேயர்களுக்கு வணக்கம். TikTok காதலியை பார்ப்பதற்காக சென்ற திருகோணமலை இளைஞருக்கு நேர்ந்த கதி. திருகோணமலையை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது TikTok காதலியை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு சென்ற வேளை போலீசாரினால் சந்தேகத்திற்கிடமாக கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தற்பொழுது சமூக வலைதளங்களின் பாவனையானது இளைஞர்கள் யுவதிகள் மத்தியில் அதிகமாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் தான் திருகோணமலையை சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக்கின் மூலம் பாடசாலை மாணவி ஒருவரை காதலிப்பதாகவும் அவரை நேரில் பார்ப்பதற்காக சென்ற வேளையே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் நுவரெலியா பசுமலையில் வசிக்கும் தனது காதலியை பார்ப்பதற்கு அவர் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய வீட்டின் வீதியில் நின்ற வேளையிலே அப்பகுதியில் இருந்த மக்கள் சந்தேகத்திற்கிடமாக இளைஞர் ஒருவர் இவ்வாறு நடமாடுவதாக அப்பகுதியில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்திற்கு உடனடியாக முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளனர். எனும் சம்பவத்தில் விரைந்து செயற்பட்ட காவல்துறையினர் சந்தேகத்திற்கிடமாக அந்த இளைஞரை கைது செய்துள்ளதை அடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட வேளைதான் இவ்வாறு இப்பகுதியில் இருக்கின்ற பாடசாலை மாணவி ஒருவரை தான் டிக்டாக்கின் மூலம் காதலித்து வந்ததாகவும் அவரை பார்ப்பதற்காகவே நேரில் வருகை தந்ததாகவும் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் இளைஞருடைய காதலிக்கு தந்தை இல்லை என்றும் மேலும் அவருடைய தாயார் வெளிநாடு ஒன்றில் வேலை விடயமாக சென்று அங்கு வசித்து வருவதாகவும் மேலும் குறித்த மாணவி தனது சிறிய தந்தையுடன் வளர்ப்பிலே இருந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இவ்வாறு இந்த இளைஞர் அவரை டிக்டாக்கின் மூலம் காதலித்ததன் காரணமாகத்தான் இவ்வாறு நேரடியாக வருகை தந்து பார்க்க முற்பட்ட வேளையிலே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவரிடம் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் தேசிய அடையாள அட்டை இல்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் இன்று அதிகமாகவே நிகழ்கின்றது. சமூக வலைதளங்களில் அதிகமாக பாவனையில் இருக்கின்ற பொழுது இவ்வாறு முகம் தெரியாத சிலரை இவ்வாறு காதலிப்பதாக கூறி ஏமாற்றுகின்ற சம்பவங்களும் பதிவாகுகின்றது. அது மட்டுமல்லாது இன்று TikTok, Instagram, Facebook, YouTube என பல சமூக வலைதளங்கள் இருக்கின்றது. அவற்றிலும் அதிகமாக இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய காணொளிகளாக இருக்கட்டும், தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காகவே அவ்வாறு பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அதனை சிலர் சாதகமாக பயன்படுத்தி அவர்களிடமிருந்து மோசடியோ அல்லது ஏமாற்று வேலைகளையோ செய்கின்றார்கள். அதனை நம்பி சிலர் சமூக வலைதளங்களில் முகம் தெரியாத நண்பர்கள், உறவினர்கள் என பலரை நம்புகின்றார்கள். ஆனால் இதனால் வருகின்ற விளைவுகளை அவர்கள் சந்திக்கும் பொழுதுதான் எண்ணிக்கொள்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான விடயங்களில் இருந்து பலர் இன்று தங்களை தாங்களே பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் சமூக வலைதளங்களில் வருகின்ற முகம் தெரியாதவர்களை நம்ப வேண்டாம் என்பது இதனூடாக அறியக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. ஆகவே கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.